வணக்கம், நமஸ்காரம். நாம் இப்போது தரிசித்து கொண்டிருப்பது மயிலாப்பூர் சித்திரக்குளம். இந்த சித்திரக்குளம் ரொம்ப ரொம்ப யுகங்களை தாண்டி நிற்கும் ஒரு குளம். மயிலாப்பூர் அப்படின்னு என்று நாம் அழைத்து வரும் இந்த ஊர் மயூரபுரி அப்படின்னு யுகங்களுக்கு முன்னால் இருந்து சொல்லப்படுகிறது. இந்த திருக்குள சந்திரன் வழிபட்டிருக்கிறாங்க, ஸ்நானம் பண்ணியிருக்கிறாங்க. அதன் மூலமாக சர்வ தீர்த்தம் அப்படின்ற ஒரு பேரும் உண்டு. என்ன காரணம்னா சர்வ நதிகள் இங்கே வந்து இருக்கிறது. சந்திரனுடைய சாபம் நீங்குவதற்கு உதவி பண்ணுறதுக்காக சர்வ தீர்த்தங்களே இங்கே வந்து, அதனால் இதற்கு பேர் சர்வ தீர்த்தம் அப்படின்னு ஒரு பேர். அதுக்கப்புறம் சந்திர புஷ்கரணின்னு பேர் வந்தது. ஏன்னா சந்திரன் வழிபட்டதுனால சந்திர புஷ்கரணி மாறி சித்திர புஷ்கரணி ஆச்சு. சித்திர புஷ்கரணி மாறி சித்திர குளம் ஆயிடுச்சு. இதுதான் இந்த சித்திர குளத்தின் வரலாறு. நம்ம வரலாறு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கொள்ளணுங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாதனால தான் நம்ம மதங்கள் எல்லாம் மாறி போயிட்டுருக்குறோம். ஸோ ஆதிகேசவ பெருமாள் கோயிலுக்கு நம்ம போயிட்டுருக்குறோம். அதுக்கு முதல்ல ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. முதல்ல ஸ்ரீனிவாச கோயில் பெருமாள், அப்புறம் நம்ம பார்க்கிறது இப்போ பார்க்கிறது தான் ஆதிகேசவ பெருமாள் கோயில். ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டது. அற்புதமான கோவில். இந்த கோயிலோட சேர்ந்தது தான் முதல் ஆழ்வார்களில் ஒருவரான பேயாழ்வார் அவதார ஸ்தலம் அப்படின்ற பெருமையும் இந்த திருக்கோயிலுக்கு உண்டு. மயிலாப்பூரில் தான், அதாவது மயூரபுரியில் தான் முன்னாடி அவதரித்தார். நாம் முதல்ல உள்ள நுழையிறப்போ விநாயகர், வைஷ்ணவர்கள் கோயிலில் விநாயகரை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ பார்க்குறோமே, தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்வாங்க. விநாயகரை தும்பிக்கை ஆழ்வார் அப்படின்னு. எல்லாமே ஆழ்வார் தான். பன்னிரு ஆழ்வார்களில் முதல் மூன்று ஆழ்வார்களை சீனியர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க அப்படின்னு சொல்லலாம். காலப்போக்கில் அவங்க முன்னாடி வந்திருக்கிறாங்க. அதனால் பேயாழ்வார் இத்திருக்கோயிலில் அவதாரம் பண்ணியிருக்கார். அவர் பெருமாளின் வாள் அம்சம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. வாள் தான் அவராக அவதாரம் பண்ணினார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி தான் அதி அற்புதமாக சிறப்பாக கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. அதனால் கொடிமரம், கோவில் வளாகம் அத்தனையுமே மிக மிக சிறப்பாக அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நன்றி. அறநிலைத்துறை பண்ணியிருக்கிறாங்க. அதனுடன் சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து யாரெல்லாம் இதற்கு உதவி பண்ணினாங்களோ அனந்த கோடி நமஸ்காரங்கள், நன்றிகள். கோவில் அதி அற்புதமாக இருக்குது. ஏன்னா முன்னாடி கோயில் இந்த மாதிரி இருந்தது கிடையாது. இப்போது வர்ணங்கள் எல்லாம் பூசப்பட்டு அந்த கும்பாபிஷேகத்தினால் மிக சிறப்பாக தூய்மையாக இருந்தது. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கும் ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறப்போ அப்படின்றது நான் எப்போதுமே சொல்வதுண்டு. ஏன்னா சனாதனம் அப்படின்றது ஒரு ஜாதியை மட்டும்தான் உயர்வாக வாழ்க்கையில் உயர பண்ணுறதுன்றது கிடையாது. எல்லாரையுமே உயர்வாக உயர பண்ணுறது தான் சனாதனம். எல்லா கலைஞர்களும் எல்லா ஜாதிக்காரங்களும் சேர்ந்தால் தான் ஒரு கோவில், ஒரு திருவிழா. அதனால தான் ஊர் கூடி தேர் இழுத்தல் அப்படின்னு சொல்கிறது. இப்போ பார்க்கிறது திருமழிசை ஆழ்வார் சன்னதி. திருமழிசை ஆழ்வார் பேயாழ்வாரை தனது குருவாக ஏற்றுக்கொண்டார். அதனால் அவருக்கு இங்கே ஒரு தனி சன்னதியும் உண்டு. இங்கு ரொம்ப சிறப்பாக பெருமாள் நின்ற கோலத்தில் இருக்கிறார். இங்கே ஆதிகேசவ பெருமாளாக. சூரியனுக்கு அனுகிரகம் பண்ணியதால் ஆதிகேசவ பெருமாள் என்ற நாமம் வந்ததாகவும் சொல்கிறாங்க. மஞ்சள் குங்குமம் சுவர்களில் கொட்டாதீர்கள் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே கொட்டி வைத்திருக்கிறார்கள் நமது படித்த பக்தர்கள். இதெல்லாம் பார்க்குறப்ப தான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பக்தர்கள் படித்திருக்கிறாங்க, அதில் கொட்டாதீங்கன்னா அதில் கொட்டிட்டு போயிடுறாங்க. சுத்தமாக வைத்திருப்பதே ஒரு பணி அப்படின்னா கோயிலையும் வருவோம் அப்படின்னு கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இந்த பதிவில் அதையும் சேர்த்துக்கொள்கிறேன். அதி அற்புதமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ தூய்மையாக அவங்க வச்சுருக்கிறாங்க, பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றப்போ நாமளும் அதை தொடர்ந்து பண்ண வேண்டும் இல்லையா, தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் இல்லையா. சக்கரத்தாழ்வார் நம்ம பார்க்குற அந்த சன்னதி மயூரவல்லி தாயாருக்கு பக்கத்தில் இருக்குது சக்கரத்தாழ்வார் சன்னதி. ரொம்ப விசேஷமான கோவில். கண்டிப்பாக இந்த திருக்கோயிலுக்கு நீங்கள் மயிலாப்பூர் வந்தீங்க அப்படின்னா கோயில் பக்கத்தில் தான் இருக்குது. கபாலீஸ்வரர் கோயில், இந்த ஆதிகேசவ பெருமாள் கோயில், வெள்ளீஸ்வரர் கோவில், இவை எல்லாமே ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. மாட வீதியிலேயே சேர்ந்தா போல் இருக்குது. இப்போ பார்த்தது ஆண்டாள் சன்னதி. ஆண்டாள் சன்னதி லெஃப்டில் இருக்குது. மயூரவல்லி தாயார் சன்னதி ரைட்டில் இருக்குது. இப்போ நாம் மறுபடியும் அந்த லெஃப்ட் சைடில் பார்க்குறது ஆண்டாள் சன்னதி. பேயாழ்வார் எப்போதுமே இறைவை சிந்தையுடன் இருந்து ஆனந்த கண்ணீர் பெருக்குடன் இருப்பாராம். எப்போதுமே அவர் பெருமாளையே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால சில பேர் அவர் அழுதுகிட்டு இருக்கிறதையும் பார்த்துட்டு புரியாதவங்க அவரை பேயன் அப்படின்னு அழைத்தாங்களாம். அதனால தான் பேயாழ்வார் அப்படின்னு சிலர் சொல்வதுண்டு. அது எவ்வளவு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஸோ இப்போ ஆண்டாள் சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற இந்த மண்டபத்தில் அதி அற்புதமாக வர்ண பூச்சிகளில் சிறப்பான புராணங்களெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஸ்தல புராணம் எல்லாம் அற்புதமாக விளக்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கோயில்லையும் ஸ்தல புராணங்களை நாம் வரும் அடியார்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ஏன்னா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது எதை என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. மயூரா மயிலாப்பூர் வந்து மயூரபுரி அப்படின்றதே எனக்கு இதை படித்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், மயூரபுரி அப்படின்றதெல்லாம். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக கோவிலில் ஸ்தல புராணங்களை இந்த மாதிரி வர்ணம் பெயிண்டிங் மூலமாக தெரிவித்தால் சிறப்பாக இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு வேலையும் கிடைக்குது. இந்த பெயிண்டர்ஸ் எல்லாருக்கும். அதான் சொன்னேன், சனாதனம் அப்படின்ற ஒரு ஜாதிக்கு மட்டும் உயர்வாக சிந்திக்கிறது கிடையாது. அத்தனை பேரும் உயர்வாக உயர்வாக வேண்டும், அத்தனை பேரும் இறைநிலை அடையலாம் என்பதுதான் சனாதனமே. மணவாள மாமுனிகள் சன்னதி நம்ம பார்க்கிறது. அப்புறம் யாகசாலை.
வஸ்திர அறை, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு அறை வச்சுருக்காங்க பாருங்கள். வாகன அறை, இதெல்லாமே சிறப்பாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இதெல்லாம் இந்த கோவில் கட்டியதற்கு உதவி இருப்பவர் அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது. ஸ்ரீ நாகராஜன் அப்படின்றது நாம் சொல்கிற முருகன். ஸோ வைணவர்களும் ஆந்திராவிலையும் அந்த மாதிரி சொல்வதாக கேள்விப்பட்டிருக்கேன். ஆழ்வார் சன்னதி அப்படின்னு சொல்லுவாங்க, தும்பிக்கை ஆழ்வார் பிள்ளையாரை. இப்போ பார்க்கிறது அனுமான் சன்னதி. ரொம்ப விசேஷமாக பெயிண்டிங் தான் ரொம்ப டச் பண்ணிச்சுது. பெருமாள் கோயிலை, ஆதிகேசவ பெருமாளை தரிசித்து விட்டு ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலுக்கு வந்தப்போ அங்கே அந்தணர்கள் வேதம் ஓதி கொண்டிருந்தாங்க. அதி அற்புதமாக இருந்த அந்த என்வாயன்மெண்ட்டு. சிறு வயதிலிருந்து பெரியோர்கள் வரை வேதம் ஓதுவது சிறப்பாக இருந்தது. இதுதான் சனாதனம் அப்படின்னு சொல்கிறது. சின்ன வயசுலேருந்தே எல்லாம் கற்றுக்கிறது. வெளியில் வந்தபோது ஒரு காலத்தில் இருந்த வீடுகள் எவ்வாறு இருந்தது அப்படின்றதை காட்சிப்படுத்தினேன். ஏன்னா இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்னு தெரியாது. அதுவும் மாடர்னாக மாறிடுச்சு அப்படின்னா இதெல்லாம் ஒரு சரித்திரமாகிவிடும். இந்த வீடுகள் எல்லாம் பக்கத்திலேயே இருந்த அந்த சன்னதி தெருவில் இருந்த வீடுகள். ஓம் நாராயணாய்.